South இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer Sara அவர்கள் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த 2026 கன்னிராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுது?
கண்டிப்பா பார்க்கலாம். Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு பலன்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து மாதா மாதம் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம் டேரோ கார்டு ரீடிங் மூலிமா. அதற்கு உங்கள் கிட்ட இருந்து ஒரு சிறப்பான வரவேற்பு இருக்குது. ரெகுலராக நம்ம Iraiva சேனலில் நிறைய பேரை இதை பார்த்துட்டே என்கிட்ட நிறையா ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் அதிகமான தகவல்கள் கொடுங்க அப்படின்றது. ஸோ அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டுக்கான ஒரு பலன்களாக சிறப்பு பலன்கள் அண்ட் சிறப்பான முருகர் மெசேஜ்லாம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களை நான் இன்னைக்கு வந்து சந்திக்க வந்திருக்கேன். ஸோ அப்படி இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னிராசி உங்களுக்கு இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், கண்ட்ரோல் அண்ட் வந்து லிமிட்டேஷன். அது ஒரு பவுண்ட்ரிஸ்னு கூட சொல்லுவாங்க, ஒரு எல்லைக்குட்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு விதமான கண்ட்ரோல் தான், அது ஒரு விதமான இமோஷனல் கண்ட்ரோல் தான். ஸோ இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க, இதை மட்டும் வந்து ஸ்ட்ராங்காக கையில் எடுத்துட்டீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான ஆண்டாக கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீழ்ச்சி அடைகிறதே அதில் தான். அதுவும் எஸ்பெஷலி கன்னியில் இருக்கிறவங்க இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கண்ணா பின்னான்னு உணர்வு ரீதியாக எல்லார்ட்டையும் அட்டாச் ஆகிறது, யாருக்கிட்டேயும் பவுண்ட்ரியோடு இல்லாமல் எல்லையை தாண்டி பழகிறது, இந்த விஷயங்கள்லாம். ஸோ எல்லாமே அளவுக்கு மீறினா நஞ்சாயிடும். அப்போ நீங்கள் அந்த அமிர்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தை கூட அளவுக்கு மீறி கொண்டு போகிறதுனால தான் அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நச்சுத்தன்மையாக மாறிட்டு இருக்கு. ஸோ அப்படியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. நிறைய பேருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அது நிறைய ஒரு தாக்கத்தையும் கொடுத்துருக்கும். அப்போ இந்த 2026ஆம் ஆண்டு அந்த ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, முழுசாக அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களால் இழந்ததை மீட்டெடுக்க முடியும். இழந்து போன ஒரு பேரை கூட, நிறைய பேருக்கு கெட்ட பேர்லாம் உருவாகியிருக்கும். ஸோ அந்த அவ பேரை கூட நீங்கள் வந்து சரி செய்ய முடியும். அப்படியான ஒரு வருடமாக இது உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எதையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அப்போது அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு தேவதையாக இருக்கட்டும், ஒரு கடவுளாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரியான வழிபாடை கூட நீங்கள் எடுத்து வந்து மேற்கொள்ளலாம். நான் எதையும் நியூட்ரலாக போயிடணும் எல்லா விஷயத்துலையும். அப்போ அதை நான் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது எதை பண்ணால் அது வந்து எனக்கு அந்த பேலன்ஸ் கிடைக்கும். ஸோ அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து கையில் எடுக்கணும். ஸோ அப்படிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு பிளாக் மார்க் விழுந்தால் அது ப்ரமோஷன் கட்டாக இருக்கும்.
அப்போ அந்த பிளாக் மார்க்லாம் வந்து சரியாகும். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் அடுத்த நிலை, உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு வந்து டைவர்ஷனாக இருந்ததோ அந்த விஷயங்கள்லாம், அந்த ரூட்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். இமோஷன்ஸை மட்டும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் அப்படின்றது இருக்குது. ஸோ மேற்கொண்டு யூனிவர்ஸினுடைய பிளெஸ்ஸிங்கும் சரி, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங்கும் சரி, ஒரு ஆண் குலதெய்வம் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங்கால் நீங்கள் நினச்சதை உங்களால் சாதிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு தேவை டிட்டர்மினேஷனோடு இருக்கணும். ஸோ அதை எடுத்துட்டேன், அதை செஞ்சே முடிப்பேன், அந்த ஒரு தீவிரமான ஒரு விஷயம் இருக்கணும். அண்ட் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். இதை ரெண்டும் பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுதான் உங்களுக்கான ரீடிங்லேயும் வருது.
நிச்சயமா மேம். அப்ப இந்த ஆண்டு பெண்களுக்கான சிறப்பு பலன்களை எப்படி எதிர்பார்க்கலாம்? என்னென்ன மாற்றங்கள் அவங்களோட வாழ்க்கையில என்னென்ன ஏற்றங்கள் இருக்க போகுது?
ஸோ கன்னிராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது எஸ்பெஷலி இந்த மாதிரியான பெண்கள் மட்டும் ஒரு எஃபர்ட் போட்டிருப்பாங்க, ரொம்ப மாதங்களாக ரொம்ப வருஷமாக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதில் எந்த ஒரு லாபமும் கிடைச்சிருக்காது, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ திருமணத்துக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை பேருக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய சொத்து எனக்கு கிடைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என் வீட்டில் புரிஞ்சுக்க மாட்றாங்க, இப்படியெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்த பெண்களுக்கு இந்த வருடம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்க போகுது. நான் அதெல்லாம் எதுவும் வெயிட் பண்ணலை, எனக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் பொறுமையாக நிதானமாக போனீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும், நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும், உங்களுக்கான ஒரு பொசிஷனை கொடுக்கும். ஸோ அவசரப்பட்டீங்கன்னா எல்லாமே நீங்களே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ ரெண்டு டைப் ஆஃப் பெண்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் வருது. பொறுமை நிதானம் மட்டுமே வந்து வாழ்க்கையில வந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த கடைபிடிச்சு வந்த பெண்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கான ஆண்டா இருக்கும். அந்த சிம்மாசனத்துல உங்களால உட்கார முடியும், அப்படியான ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். ஸோ எனக்கு அப்படியான விஷயங்கள்லாம் நடக்கலை, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றவங்க இந்த வருடம் ரொம்ப பொறுமையா இருக்கணும். இந்த வருடம் நீங்க ஒரு விஷயம் முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது இந்த வருடமே ரிசல்ட் கிடைச்சிடும்னு எதிர்பார்க்காதீங்க. கிடைச்சா ஓகே. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை தவிர்த்துட்டு நம்ம என்ன பெஸ்ட்டை கொடுக்குறோம் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா அது அடுத்த வருடத்துல கூட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் ரெண்டு டைப்பாக வந்து பெண்களுக்கு இருக்கு.
இந்த ஆண்டு இந்த பரிகாரங்கள் பண்றது மூலம் நிறைய பலன்களை எதிர்பார்க்கலாம்னா பொது பரிகாரங்கள் என்ன, அது மூலியமா கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன?
ஸோ கன்னி ராசி உங்களுக்கான கார்ட். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் அவங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து அடுத்தவங்க பாயிண்ட்ல இருந்து இவங்க வந்து ஒரு விஷயத்த பார்க்கணும். ஸோ ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை ஒருத்தவங்க எனக்கு இப்படி செஞ்சுட்டாங்க, ஒருத்தவங்க டைமுக்கு வரல, அதனால எனக்கு இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்க எனக்கு ஒபே பண்ணலை, அதனால எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்படி சொல்றதை விட அவங்க ஏன் ஒபே பண்ணலை, அப்போ அவங்களோட இடத்துல நின்று பார்க்கணும். ஸோ அப்போ இவங்க மற்றவங்களோட இடத்துல நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க மற்றவங்க மேலே வைக்கிற அந்த அலிகேஷன்ஸாக இருக்கட்டும், அது வந்து எவ்வளோ அவங்க இவங்க எந்த அளவுக்கு தப்பான விஷயத்தை கன்சிடர் பண்ணுறாங்கிறது இவங்களுக்கும் புரிய வந்துடும். அண்ட் மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு பரஸ்பரமான ஒரு பாண்டிங் வந்து உடையாமல் பார்த்துக்கலாம். ஸோ யூனிவர்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த விஷயம் தான் கொடுக்குறாங்க. எப்பவுமே தான் தான் யோசிக்கக்கூடாது, மற்றவங்க சைடும் என்ன இருக்குது அப்படின்றத யோசித்து பேசணும், யோசித்து பழகணும். இதை செஞ்சால் வரக்கூடிய பேராபத்துகளை தவிர்த்திடலாம், தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். இதனால சின்ன விஷயத்தினால இவங்களுக்கு மிகப்பெரிய எதிரி கூட உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த வருடம் அவங்களால தவிர்த்துட முடியும். அப்போ அடுத்தவங்களுடைய பாயிண்ட்ல இருந்து நின்று பார்க்கணும். அண்ட் இன்னொன்று, இவங்களுக்கான சிறப்பான இவங்களுக்கான பாசிட்டிவான ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க நிறைய தங்கம் சார்ந்த விஷயங்களை வந்து இவங்க யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஒரு தங்க மோதிரம் போட்டுக்கிறது, தங்க கம்பல் போட்டுக்கிறது, தங்க செயின் போட்டுக்கிறது, இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அப்போ அவங்களுடைய லைஃப்பில் அந்த கோல்டானது அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கனெக்ஷன் கோல்டு சார்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். இது இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயம், அந்த தங்கமானது இவங்களுக்கு நிறைய லக்கை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். நீண்ட நாள் நீண்ட வருடங்கள் காத்திருந்த விஷயங்களும் அவங்களுக்கு வந்து கையில் வந்து கிடைக்கும். அப்போது இந்த கோல்டு சார்ந்த விஷயங்கள் அவங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் கோல்டுன்றது அவங்களுடைய வாழ்க்கையில் கனெக்ஷனில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அவங்களுடைய அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகவும் நிறைய காத்திருப்புகள் அவங்களுக்கு நிறைவேறும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ப்ராக்டிக்கல் ரெமெடியில் வருது.
இந்த ஆண்டு முருகர் சொல்லக்கூடிய செய்தி கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன, அவங்க வழிபட வேண்டிய கோயில் என்ன மேம்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன இந்த 2026ஆம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதும் இந்த 365 நாளும் முழுவதும் முடிஞ்சான்னு இல்லை, அது ஒரு ரொட்டீனாக மாற்றிக்கிட்டா கண்டிப்பாக முடியும். ஒரு முருகருடைய திருவுருவ சிலை வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லைனாலும் அதை வாங்கி வச்சு டெய்லியும் ஒரு வீட்டில் வந்து ஒரு செடி வளர்க்கணும். இவங்க ஃபஸ்ட்டு முருகர் பேரை சொல்லி முருகர் பேரால் முருகரை நினச்சி ஒரு செடியை வாங்கி வைக்கணும். ஒரு மல்லி செடியாக இருக்கட்டும், ஒரு செம்பருத்தி செடியாக இருக்கட்டும், ஒரு அரளி செடியாக இருக்கட்டும், அரளிப்பூ செடியாக இருக்கட்டும். ஸோ ஏதோ ஒரு செடி வாங்கி முருகர் பேரால் வச்சு அந்த செடியில் பூக்கிற பூக்களை தினமும் முருகருக்கு போட ஆரம்பிக்கணும். ஸோ அந்த செடி வளர்ந்து பூ பூக்கிற வரைக்கும் கடையில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மலர்கள், அன்னைக்கு இருக்கக்கூடிய வாசனை உள்ள ஃப்ரெஷ்ஷான மலர்களை வாங்கி டெய்லியும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகருக்கு அந்த மலர்களை சாத்தி வழிபட்டாலே போதும். இவங்க பெருசா முருகருக்கு நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், நான் எனக்கு வேண்டிக்கிறேன், முருகருக்கு நான் வந்து வைரத்தாலே அலங்கரிக்க போறேன், தங்கத்தாலே அலங்கரிக்க போறேன், இதெல்லாம் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்றாரு. நிறைவா, உன் மனசுக்கு நிறைவா ஒரு நறுமணம் வீசக்கூடிய ஒரு ஃப்ரெஷ்ஷான மலர்கள், ஸோ அன்னைக்கே பூத்த மலர்களை வந்து முருகருக்கு சாத்தி வழிபட்டாலே போதும், முருகர் வந்து நிறைஞ்சி போவார். ஸோ இந்த ஒரு விஷயத்த அவங்களால பண்ண முடியும்னா வாழ்க்கையில அவங்களால எதை வேணாலும் சாதிக்க முடியும். இது சின்ன விஷயம்தான், ஆனால் இதை வந்து நம்ம செய்யறதுக்கே நம்ம ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னா வீட்டில் பூ பூத்தோன்னே அதை எது தலையில வச்சுக்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்லாம் நம்மளுக்கு இருக்கும். அப்போது இதை நீ செய், நான் வந்து வேற எதுவும் நீ எனக்கு பெருசாக பண்ண வேண்டாம், அதுக்காக நீ வந்து செலவழிக்க வேண்டாம், அதுக்காக நீ கஷ்டப்பட வேண்டாம், இதை மட்டும் செய், உனக்கான ஒரு அந்த மலர்வான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. அண்ட் இவங்க எந்த முருகர் கோவிலை வழிபட்டா இந்த வருடம் முழுக்கம் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து இந்த இயற்கை சார்ந்த முருகர் கோவிலுக்கு வந்து போகணும். இப்போ மலையில ஏதாவது முருகர் கோவில் இருக்கும், மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கும். ஸோ சுற்றி இயற்கை சார்ந்த சூழல்ல முருகர் கோவில் இருக்கும். அப்படியான முருகர் கோவில் இவங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வள்ளிமலை. இப்போ வள்ளிமலை போனீங்கன்னா வேலூர்ல இருக்கக்கூடிய வள்ளிமலை முருகர் கோவில் வந்து சுற்றி இயற்கை சார்ந்ததாக இருக்கும். ஸோ வேலூர் வந்து ஹாட்டஸ்ட் சிட்டி, ஆனால் அந்த முருகர் கோயில் சுற்றி இயற்கை சார்ந்ததாக இருக்கும், ரொம்ப ஒரு இதமான ஒரு இது தரும். அந்த மாதிரி நிறைய இருக்குது. மருதமலை இருக்குது, பழமுதிர்ச்சோலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு முருகர் கோவிலை செலக்ட் பண்ணிட்டு அந்த முருகர் கோயிலுக்கு மாதம் ஒரு முறை, 2 மாதம் ஒரு முறை, அந்த மாதிரி இவங்களுக்கு எப்போ கன்வீனியன்ட்டோ அந்த இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு இவங்க போயிட்டு வரணும். அப்போ இவங்க போயிட்டு வரும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு முருகர் அவங்களுக்கான ஒரு சிறப்பான பாதையை காட்டுவார். என்ன கான்செப்ட்னா, இவங்க இயற்கையை நேசிக்கணும். ஸோ இயற்கையை விட்டு செயற்கைக்கு போயிட்டே இருக்காங்க ரொம்ப, அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே. அப்போ இயற்கை சார்ந்த முருகர் கோயில் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இயற்கையை அவங்க நேசிக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க கைவிட்டாலும் அந்த இயற்கை அவங்கள கைவிடாது. அப்போ முருகரும் அவங்கள கைவிட மாட்டாங்க. ஸோ அதனால தான் வீட்டில் செடி வாங்கி வளர்த்து அந்த செடியில் போகக்கூடிய பூக்களை வீட்டில் இருக்கக்கூடிய முருகருக்கு போடணும் அப்படின்னு சொன்னது. ஸோ இதை அவங்க இந்த வருடம் பண்ணால் போதும், கண்டிப்பாக அவங்களுடைய அடுத்த வருடம் அவங்க வாழ்க்கை எப்படி மாறி இருக்குன்றதை அவங்களால கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ அது அவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது.
ரொம்ப நன்றி மேம். இந்த ஆண்டுக்கான கன்னிராசி நேயர்களுக்கான சிறப்பு பலன்கள், பொது பலன்கள், பெண்களுக்கான பலன்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த 2026ஆம் ஆண்டுக்கான சிறப்பான பலன்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும், நன்மையாக மாறும். அப்படி நடக்கும்போது நீங்கள் இங்கேயே கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்றது.
அண்ட் முருகருடைய அருளால், இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளாலையும் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்கள் எப்பொழுதுமே நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இந்த ஒரு ஸ்லோகனை எப்போவுமே மனசில் சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த வருடமும் உங்களுக்கு நன்மையான வருடமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.